சோழேந்திர சிம்மன் அத்தியாயம் 16. கூர்மையாக கவனித்துக் கொண்டிருந்தான் அவன். உள்ளும் புறமும் ஒன்றிணைய முயற்சித்துக் கொண்டிருந்ததை அறியாமலேயே என்னவென்று கவனித்துக் கொண்டிருந்தான். மனதை ஒருமுகப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பது கூட அவனுக்கு புரியவில்லை. பசுவின் மடியிலிருந்து வழிந்து கொண்டிருந்த பாலானது சிவலிங்கமாய் குவித்து வைத்திருக்கும் மண்மேல் பட்டதும் அவ்விடம் ஈரத்தால் இறுகுவதை கவனித்தான். அதுவரை காற்றின் வீச்சில் கலைந்து கொண்டிருந்த மண்மேடு ஈரம் பட்டதும் இறுகி போவதை உணர்ந்தான். மனித மனமும் அப்படித்தானோ? காற்று போல சிறு சிறு சலனங்களுக்கெல்லாம் கலைந்து தன்னிலை மாறிவிடக்கூடிய மண்மேடான மனமானது பால் போன்ற தூய்மையான எண்ணங்கள் நிறைய நிறைய இறுகி போய் உறுதியாகிவிடுகிறதோ? தனக்குள் எழுந்த சிந்தனையை தன்னுள்ளேயே செலுத்தினான். எது நல்ல எண்ணம்? எதை பற்றி யோசித்தால் நற்சிந்தனை? எது தனக்கு நலம் பயக்குமோ? எது தனக்கு சுகம் தருமோ? அதுவே நல்லெண்ணமா? இல்லை, அப்படி இருக்க முடியாது. தனக்கு மட்டுமே சுகம் எனில் அடுத்தவரின் வேதனை நல்லெண்ணமாகுமா? மாற்றானுக்கு உரிமையான ஒன்றை அபகரித்து விட்டால் தனக்கு சுகமே தவிர அவனுக்கு அது சுகமல்லவே. அதனால் தன் சுகம் பற்றிய எண்ணம் நல்லெண்ணமாய் இருக்க இயலாதே. வேறு எது? எதை கொண்டு மனதை உறுதி செய்வது? தூய்மையான நல்ல எண்ணம் தேவை என்பது புரிகிறதே தவிர எதை நல்ல எண்ணமாக கொள்வது? மீண்டும் மனதை மண்மேடான சிவலிங்கத்தின் மீது செலுத்தினான். இம்முறை உற்று பார்த்தல் அவனுள்ளேயும் தொடங்கியது. புற உலகில் நாம் காணும் அத்தனை விஷயங்களும் காட்சிகளாகி பார்வைக்குள் நுழைந்து எண்ணங்களாகி தமக்குள் பரவுவது தெளிவாக புரிந்தது. காணும் காட்சியை கொண்டே மனதின் பரபரப்பு. அழகான ஒன்றினை காணும்போது ஆசைப்படுவதும் அவலட்சணமான ஒன்றை காணும்போது அருவெருப்பதும் காணும் காட்சிகளால் தானே. அப்படியெனில் கண்களை இறுக மூடிக்கொண்டால் மனம் ஒருமுகப்பட்டு விடுமா? கண்களை இறுக்கி மூடிக்கொண்டான். எதுவும் மாறியதாக தோன்றவில்லையே. இடைவிடாது சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கிறதே தவிர மனம் ஒருமுகப்படுவதாய் தோன்றவில்லையே. அப்படியெனில் காணும் காட்சிகளால் மனம் சலனப்படுகிறதே தவிர காட்சிகளை ஒதுக்கினாலும் உறுதியாகவில்லை எனில் பிழை காணும் காட்சியில் இல்லை. ஒருவேளை எதிர்ப்படும் உருவங்களின் மேல் உண்டோ? அவற்றின் செயல்கள்தான் நமது எண்ணங்களை நிர்மாணிக்கின்றதோ? அப்படியும் இருக்க இயலாதே. எல்லாமே உருவத்தின் அடிப்படையில்தானே. நான், அவன், அவள், அது, மரம், செடி, விலங்கு எல்லாமே அப்படி இருக்க உருவங்களை ஒதுக்குவது என்பதே இயலாதே. அவ்வளவு ஏன், இதோ இறைவனாக எம்முன் இருக்கும் இந்த சிவலிங்க மண்மேடு கூட ஒரு உருவம்தானே. குழம்பி போனான் அவன். இறை புன்னகைக்க ஆரம்பித்தது. அவனை இன்னும் ஆழ அமிழ வைக்க நினைத்தது.
ஆமாம், சிவலிங்கம் ஒரு உருவம் என்கிறோமே, என்ன உருவம்? சதுரமா, உருண்டையா, தட்டையா, கோளமா, செவ்வகமா, முக்கோணமா? என்ன விதமான உருவம்? கண் திறந்து மீண்டும் உற்று நோக்கினான். சுற்றியும் நோக்கினான். இது என்ன விந்தை! நாம் நினைக்கும் அத்தனை உருவங்களையும் காண முடிகிறதே இந்த ஒற்றை லிங்கத்தில். ஒவ்வொரு புறமும் ஒவ்வொரு உருவம் காட்டுகிறதே. அதனால்தான் இது இறைவனின் உருவமோ? ஆம், அருவமாய் இருக்கும் இறைவனை காட்டும் உருவம். எந்த உருவ அமைப்பிலும் அடங்காத அதே சமயம் எல்லா உருவ அமைப்புகளையும் தன்னுள் கொண்ட உருவம். அதுதான் சிவலிங்கம். அருவத்தினை நோக்கி மனம் குவிக்க இயலாது என உருவமாய் நிற்கும் ஒரு அருவமே சிவலிங்கம். மனம் நெகிழ்ந்து போனது அவனுக்கு. ஆக உருவமும் ஒரு தடையல்ல மனம் குவிக்க என்ற பிறகு தான் செய்த மண் மேடான சிவலிங்கத்தை பார்த்தபடியே மனம் குவித்தான். தன்னையே உள்நோக்கி உணர ஆரம்பித்தான். நேரம் செல்ல செல்ல உள்ளிருக்கும் ஏதோ ஒன்று மெல்ல வெளியேற முயற்சிப்பதை உணர்ந்தான். தனக்கே தெரியாமல் தன் சுவாசம் சீராவதை உணர்ந்தான். மெல்ல மெல்ல அதன் வேகம் குறைவதையும் உணர ஆரம்பித்தான். வெளியில் எங்கும் எது நீக்கமர பரவியுள்ளதோ அதுவே தனக்குள்ளும் நிறைந்திருப்பதை உணர்ந்தான். இதை உணரத்தானா இத்தனை விஷயமும் என தனக்குள்ளேயே பிரமித்தான். மெல்ல மெல்ல தான் என்பது மறந்து போய் தனக்குள் இருப்பதே எல்லாம் என்பது புரிய ஆரம்பித்த போது கண் செருகி அதுவரை காணாத ஒரு பேரின்பம் உடலின் அத்தனை அணுக்களிலும் பரவுவதை உணர்ந்தான். இறை மெல்ல அசைய ஆரம்பித்தது. எங்கிருந்தோ வந்தார் அவர், அவனின் தந்தை. கறந்த பாலை எல்லாம் மண் மீது கொட்டி வீணாக்குகிறானே என்ற கோபமும் ஆத்திரமும் அவன் எதிரே இருப்பது இறைவனின் ரூபம் என்பதை மறைத்தது. வந்த வேகத்திலே எட்டி உதைத்தார் அவனையும் பால் செம்பினையும். தனக்குள்ளேயே இறைவனோடு கலந்திருந்த அவனுக்குள் நூழிலை பட்டென்று அருந்தது போல உணர்வு. உள்ளிருந்து அவனை இறையோடு இணைத்திருந்த சக்தி சட்டென்று தொடர்பறந்த நிலையில் கை வழியே பரவி கிடைத்த குச்சி ஒன்றினை பற்றி எது தடையாக வந்ததோ அதை நோக்கி வீச, வீசிய வேகத்தில் பறந்து சென்ற குச்சி மழுவாக மாறியதையோ அது அவனது தந்தையின் காலை வெட்டி எறிந்ததையோ கூட கவனத்தில் கொள்ள முடியவில்லை அவனால். கண் திறந்து பார்த்தான். வெட்டுப்பட்ட காலோடு தந்தை துடித்திருக்க, வெட்டிய மழுவோ மண்ணில் புதைந்திருக்க, கண்ட காட்சியை கண்ணுக்குள் இருந்து விலக்கி மீண்டும் தனக்குள் ஆழ்ந்தான் அவன். வீசியது குச்சியைத்தானே, மழுவாகி போன மர்மம்தான் என்ன? இங்கு குச்சி, மழு, எட்டி உதைத்த கால் என எல்லாமே புரிதலுக்கு உரியது. பால் போன்ற தூய எண்ணங்களை மனதிற்குள் நிரப்பி மனதை குவிக்க உள்ளிருக்கும் இறையோடு உறவாடும் கொடுப்பினை கிடைக்கும். அதற்கு தடையாக வந்தது தந்தை. ஏன் தந்தை என்று யோசிக்க வேண்டும்? தந்தை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் நிகழ்கால பயம், எதிர்கால பொறுப்பு. ஆக இறையோடு கலப்பதை தடை செய்வதற்கு என்றே நமது நிகழ்கால கவலைகளும் எதிர்கால பொறுப்புகளும் தடையாகவே நிற்கும் என்பது உணர வேண்டிய ஒன்று.
அதையும் தாண்டிய பின்தான் இறைவனோடு நிரந்தரமாக கலந்துவிட இயலும். ஏன் காலால் எட்டி உதைக்கப்பட வேண்டும்? கால் என்பது உடலை நிலையாக நிலத்தில் இருத்தி நிற்க வைப்பது. நம் இருப்பின் அடிப்படை, நம் நகர்விற்கான காரணம். இறைவனோடு கலந்து தன்னை உணர துவங்கும் போது ஒவ்வொரு மனிதனின் நகர்வும் அதற்கான அடிப்படை செயலும் நம்மை எட்டி உதைத்து உணரவிடாமல் நம்மை தடுக்கவே செய்யும். அது சரி, குச்சி எப்படி மழுவாகும்? மாயமா மந்திரமா? நடைமுறை வாழ்க்கையில் இது சாத்தியமா என்ற கேள்வியும் வரும். தன்னை உணர்ந்து தனக்குள் இருப்பதுதான் பிரபஞ்சம் முழுவதும் பரவி வியாபித்து நிற்கிறது என்பதை உணர்ந்தவனை தடை செய்ய நினைக்கும் எதனையும் எவரையும் அவனுள் இருந்து வரும் மென்மையான குச்சி போன்ற வலிமையில்லாத ஒரு சொல்லோ அல்லது செயலோ வலிமை மிக்க கூர்மையான மழுவை போல வேகமாக செயல்பட்டு தடை செய்ய துணியும் எதனையும் வெட்டி வீழ்த்திவிடும் என்பதை உணர்வதற்காக. எல்லாம் சரி, ஈசனும் உமையவளும் வந்து முடிசூட்டுதல் என்பதனை எப்படி ஏற்பது? ஏற்கத்தான் வேண்டும். அம்மையப்பன்தான் உலகம். இறையோடு கலந்தோருக்கு உலகமே முன்னின்று முடிசூட்டும் என்பதை குறிக்கத்தான் ஈசனும் இறைவியும். சண்டீஸ்வர நாயனார் கதை உணர்த்துவது இவற்றைத்தான் ராஜேந்திரா. இறையை உணர தூய எண்ணங்கள் தேவை. அவை நிறைய நிறைய மனம் உறுதிப்பட்டு இறைவனின் ஸ்வரூபமாகவே மாறும். இதற்கு தடையாக நிகழ்கால கவலைகளும் எதிர்கால பொறுப்புகளும் இணைந்தே நின்றாலும் இடைவிடாத மெய்யுணர்வு மழுவாக மாறி தடையை நீக்கி உலகத்தார் முன்னிலையில் முடிசூட வைக்கும். இத்தனையும் நமக்கு உணர்த்தத்தான், நாம் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் கோவில்களில் சண்டேஸ்வர நாயனாரின் சிற்பம். நம்மால் இப்படி உணர முடியுமா? அவருக்கு வந்தது போல நமக்கு இறைவன் துணை வருவானா என்ற கேள்விகள் உள்ளுக்குள் எழத்தான் செய்யும். நியாயமான கேள்விகள்தான். அதற்கு முன்பு சண்டேஸ்வரரை போல தூய்மையான எண்ணங்களை மட்டுமே நம்மால் நம் மனதிற்குள் நிரப்பி இலக்கை நோக்கி மட்டுமே நகர முடியுமா என்ற கேள்வியை உள்ளுக்குள் வைக்க வேண்டியிருக்கும் என்றார் ஈசான சிவபண்டிதர். ஏதோ ஒன்றை இதன் மூலம் தெரிவிக்க நினைக்கிறார் குரு என்பது மெல்ல மெல்ல புரிந்தது ராஜேந்திரருக்கு. அவராகவே உணர்த்தட்டும் என அமைதியாக காத்திருந்தார் ராஜேந்திரர். எழுந்து வந்து ராஜேந்திரரின் நெற்றி தொட்டார் சிவபண்டிதர். தலை கோதி பின் கழுத்து வரை தடவினார். சட்டென்று சிரத்தின் உச்சியில் தட்டினார். உடல் சூடு குருவின் விரல்களில் பாய்ந்து வெளியேறுவதை உணர்ந்தார் ராஜேந்திரர். முகத்தில் தேக்கிய புன்னகையோடு மீண்டும் எதிரில் வந்து அமர்ந்தார் ஈசான சிவபண்டிதர். ராஜேந்திரா, மணிமுடியும் ஆரமும் மீட்க போர் எடுத்து போவது எதற்காக என்று இப்போது யோசி. பஞ்சவன் மாதேவியாரின் கட்டளைக்காகவா அல்லது ராஜராஜரிடம் கொடுத்த உறுதிக்காகவா? எதற்காக மீட்க நினைக்கிறாய் என்பதை இப்போது சொல் என்றார் சிவபண்டிதர்.
எனக்கான கடமை அது. அதனால் அதனை செய்ய போகிறேன். மற்றவை எல்லாம் அதற்கான தூண்டுதல்களே என்றார் ராஜேந்திரர் அமைதியாக. ஆஹா, இதைத்தானடா உன்னிடம் எதிர்பார்த்தேன். சண்டேஸ்வர நாயனாரின் அதே முனைப்பும் இலக்கை நோக்கிய உறுதியும் உன்னிடமும் காண்கிறேன் இப்போது. இதுதான் இப்போதைய தேவை உனக்கு. சென்று வா ராஜேந்திரா, நிச்சயம் வென்றுதான் வருவாய். காலம் உனக்கிட்ட கடமையை முழுமையாக முடித்து வா என்றார் ஈசான சிவபண்டிதர். தன் ஆசனம் விட்டு எழுந்த ராஜேந்திரர் குருவை வணங்கினார். எதற்காக எமது தந்தையார் போருக்கு புறப்படும் முன்பு நாயன்மார்களின் கதையை கேட்டு சென்றுள்ளார் என்பது இப்போது புரிகிறது. பக்திக்கான இறை தேடலோ அல்லது வெற்றிக்கான இறை தேடலோ எதுவாயினும் இலக்கினை அடையும் முனைப்பு மட்டுமே முக்கியம் என்பது புரிகிறது. லட்சியத்திற்காக எதனையும் இழக்க துணிந்தோருக்கு மட்டுமே அது கைகூடும் என்பதும் தெளிவாக புரிகிறது. விடைபெற்றுக் கொள்கிறேன் குருவே. தங்களின் ஆசிகள் பொய்க்க விடாது. வெற்றியோடு திரும்புவேன் என கூறி மீண்டும் ஒருமுறை வணங்கி புறப்பட்டார் ராஜேந்திரர். இம்முறை அவரது நடையில் நிதானமும் உறுதியும் நீக்கமர கலந்திருந்தன. தான் அமைக்கவிருக்கும் சோழீஸ்வரருக்கான ஆலயத்தில் சண்டேஸ்வர நாயனாரின் தனிச்சிற்பம் ஒன்று சிறப்பாக பட வேண்டும். அதுவே சோழபுரத்திற்கான அடையாளமாக விளங்க வேண்டும். இது பற்றி நித்த வினோத பெருந்தச்சனிடம் அவசியம் பேச வேண்டும் என்று எண்ணியவாறே விரைந்தார் ராஜேந்திர சோழர். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் 17. நூற்றுக்கணக்கான கலன்கள் கடலை மறைத்து கருங்குன்றுகளாய் சூழ ஈழத்தின் ஒரு பகுதியான ஜனநாத மங்கலமே திகைத்து போய் நின்றது. சுற்றி தெரிந்த கடற்பகுதி முழுவதும் நீரே தெரியாமல் முழுமையாய் மறைக்கப்பட்டுவிட முதலில் வந்த படகு இரண்டில் ராஜேந்திரரின் மெய்க்காவல் வீரர்கள் வந்திறங்க, மூன்றாவதாய் வந்த படகில் ராஜேந்திரரின் உருவம் தென்பட, சோழ தேசத்தின் பிரதிநிதியாக அதை ஆண்டு கொண்டிருந்த அரையன் ராஜராஜனான வீரராஜேந்திர ஜெயமுடி நாடாழ்வான் ஓடி வந்து கால் பணிந்து வரவேற்றான் சோழ மண்டல நாயகரை. என்ன அரையனாரே, நலம்தானே? கேட்ட ராஜேந்திரரை மனம் நிறைய பார்த்து கொண்டே இருந்தான் அரையன் ராஜராஜன். என்ன ஒரு கம்பீரம் எம் மன்னர்! பார்த்தபடியே நின்றான் அரையன் ராஜராஜன். வெள்ளை நிற பட்டாடையில் சற்றே வெண்மை கண்ட சிகையும் தாடியும் முறுக்கி விடப்பட்ட மீசையும் கீழிருந்து பார்க்கும்போது முகம் மறைக்கும் பரந்து விரிந்த மார்பும் புஜங்களின் வலிமையும் தொடைகளின் திண்மையும் உடலில் பட்டிருந்த விழுப்புண்களின் அடையாளமும் அதன் காரணமாய் மார்பில் நிறைந்திருக்கும் தழும்புகளும், எத்தனை வேல்கள் உடைந்திருக்குமோ, எத்தனை வாள்கள் வளைந்திருக்குமோ, எத்தனை அம்புகள் உள் நுழைய முடியாமல் நாணி கோணி இருக்குமோ இவர் மார்பில் பட்டு. சிவந்திருக்கும் விழிகளும் அதில் நிறைந்திருக்கும் வீரமும் மறைந்திருக்கும் கருணையும் காண காண புல் கூட வில் பிடித்து போர்க்களத்தை தேடாதா? நீ செல்லும் இடமெல்லாம் என்னையே அடைகிறாயே, வேறு எவருக்காவது ஒரு தடவையாவது என்னை விட்டுத்தரக்கூடாதா என வெற்றி தேவதை கூட இந்த கால் பிடித்து கெஞ்சி இருக்குமோ?
இவர் முகம் கண்ட மறுநொடியே மரண தேவனையே எதிர்க்கும் துணிவு மனதில் உண்டாவது எப்படி? பாரதத்தில் படித்த பீஷ்மரை நேரில் காணும் கொடுப்பினை இவர் மூலம்தான் நிறைவேறியதா? நெஞ்சு குழைந்து பார்த்து கொண்டே இருந்தான் அரையன் ராஜராஜன். நலமா என்று கேட்டேன் அரையனாரே. வேங்கையின் குரல் வெளியுலகுக்கு திருப்பியது அரையனை. தங்களை கண்டுவிட்டேனே, இனி நலத்திற்கு என்ன குறை அரசே? பேச தடுமாறினார் அரையனார். நல்லது, இங்கு அதிக நாட்கள் தங்கி செல்ல நான் வரவில்லை என்பது தெரியும் அல்லவா? அரை நாள்தான் உம்முடன் உடன் கிளம்ப வேண்டும் ரோகணம் நோக்கி என்றார் ராஜேந்திர சோழர். புரிகிறது அரசே, எல்லா ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. முரட்டு யானைகள் 30 கலன்களில் தயாராக உள்ளன. நெடிய உயர்ந்த பனை மரங்கள் அளவோடு வெட்டப்பட்டு கலன்களில் நிரப்பப்பட்டுள்ளன. இப்பகுதியில் திரிகின்ற காட்டெருமைகள் 20 உயிரோடு கலன்களில் உள்ளன. தேவையான அளவிற்கு உணவுப் பொருட்கள் உண்டு. போர்க்கருவிகள் ஏராளமான எரியம்புகள் அளவில்லாமல் உண்டு. தங்களின் உத்தரவின்படி எல்லாம் தயார் நிலையில் உண்டு அரசே. தாங்கள் உத்தரவிட்டால் இப்படியே களமிறங்கலாம் என்றார் அரையனார். அருமை, என் வேகம் என்ன என்பதை ஊகித்து செயல்பட்டுள்ளீர். இன்னொரு பணியும் உமக்கு உண்டு என்றார் ராஜேந்திரர். கட்டளை அரசே, சிரம் தாழ்ந்து கூறினார் அரையனார். ரோகணத்தின் மீதான இப்போருக்கு தலைமை ஏற்றிருக்கும் எனக்கு என்னை புரிந்து கொண்ட ஒரு விவேகமான தளபதியாக வர சம்மதமா அரையனாரே? கேட்ட ராஜேந்திரரின் கால் பிடித்து கலங்கினார் அரையனார். பேரரசே, இந்த சிறியவன் மீது இத்துணை அன்பா? இதை நான் தாங்குவேனா? உங்களுடன் ஒரு சாதாரண வீரனாக போர் புரிய அழைத்தாலே பிறவிக்கடன் தீர்க்கும் புண்ணியம். தங்கள் படைகளுக்கு தளபதியாக என்றால்? மேற்கொண்டு வார்த்தைகள் கிடைக்காமல் தடுமாறினார் அரையனார். நீர் அதற்கு தகுதியானவர்தான் அரையனாரே. ஏனெனில் இதை எம்மிடம் முன்மொழிந்தது என் மைந்தன் மனுகுலகேசரி. நான் அவனை தளபதியாக பொறுப்பேற்க சொன்னேன். அவனோ என்னை விட தகுதியான ஒருவர் அங்கேயே இருக்கிறாரப்பா என உம்மை நோக்கி கை காட்டினான் என்றார் ராஜேந்திர சோழர் சிரித்தபடியே. கடவுளே, இத்தனை பெரிய கௌரவமா எனக்கு என கூறிய அரையனார், இளவரசரும் வந்திருக்கிறாரா என்ற கேள்விக்கு பதில் கூறும் முன்பு, இதோ இருக்கிறேன் அரையனாரே என முகமலர்ந்து கூறினான் அடுத்து வந்த மனுகுலகேசரி. இளவரசரின் வருகை நல்வரவாகட்டும் என வணங்கி வரவேற்ற அரையனாரை அருகே சென்று கைகூப்பி வணங்கினான் மனுகுலகேசரி. தாங்கள் என்னிலும் பெரியவர், பல போர்களை கண்ட மாவீரர். என்னை இளவரசன் என கூறி ஒதுக்கி வைத்துவிட வேண்டாம் அரையனாரே. தங்களிடமும் கற்கவே இப்போரில் நான் பங்கு கொண்டேன் என்றான் பணிவோடு. வேங்கைக்கு வேட்டையாட கற்றுத்தர வேண்டுமா என்ன என்று கேட்டார் அரையனார்.
வேடுவனின் சூழ்ச்சிகளை குறிப்பிட்டு காட்ட தங்களை போன்றோரின் அனுபவமே உகந்தது அரையனாரே. நான் பெற்ற கொடுப்பினையாக கொள்கிறேன் இதனை என்றார் அரையனார். நல்லது, உள்ளே செல்லலாமா என ஜனநாத மங்கலத்தின் கோட்டை நோக்கி நகர்ந்தார் ராஜேந்திரர். பாதி கலன்கள் அனைத்தும் ரோகணத்தை நோக்கி அப்போதே நகரத் துவங்க மீதி கலன்கள் கடலிலேயே நிறுத்தப்பட உடன் வந்த சிலருடன் மட்டும் உள்ளே நுழைந்தார் ராஜேந்திரர். உணவு வேலையை முடித்துவிட்டு ஜனநாத மங்கலத்தின் நிலை பற்றி உரையாடிவிட்டு அங்குள்ள ஆலயங்களுக்கு கொண்டு வந்த பொன்னையும் பொருளையும் நிபந்தமாக அளித்துவிட்டு சிறிது நேர ஓய்வுக்கு பிறகு புறப்படலாம் என ராஜேந்திரர் கூறியதை கேட்டு அதிர்ந்து போனார் அரையனார். ராஜேந்திரர் உடன் வந்த உபதளபதிகளும் கலபதிகளும் கூட திகைத்தனர். மனுகுல கேசரிக்கும் கூட தந்தை எதுவும் பேசாதது சற்று குழப்பத்தையே தந்தது. அரசே, போர் திட்டம் பற்றி வழியிலும் எதுவும் பேசவில்லை, இங்காவது விளக்குவீர்கள் என எதிர்பார்க்கிறோம் என்றார் ஒரு உபதளபதி. திட்டமிட்ட போர்தான் இது. ஆனால் எந்த திட்டங்களும் இல்லாத போர். இப்படித்தான் தாக்குதல் நடத்த வேண்டும் என்பதை இப்போரில் கை கொள்ள முடியாது. முதலில் ரோகணத்திற்குள் நுழைய வேண்டும். அது மட்டுமே இப்போதைய சிந்தனை. நுழைந்த பின்புதான் அடுத்த நகர்வையே தொடங்க வேண்டும். போர் கடலில் இருந்தா அல்லது நிலத்தில் இருந்தா என்பதையே முடிவு செய்ய போவது எதிரிதானே தவிர நாம் அல்ல. எங்கு போர் என்பதையே முடிவு செய்யும் உரிமை நம்மிடம் இல்லை எனும்போது எப்படி என்பதை இப்போது எப்படி சொல்வது என்று கேட்டார் ராஜேந்திரர். மன்னிக்க வேண்டும் அரசே, எவர் முன்னிருந்து தாக்குவது, எவர் பின்வரிசையிலிருந்து தாக்குதல் நடத்துவது, கோட்டையை சுற்றி வளைப்பது எவரது படை, இது போன்ற திட்டங்கள் நம் நகர்வை ஒழுங்குபடுத்தி செயல்பட வைக்க உதவியாக இருக்கும் அல்லவா என்று கேட்டார் அரையனார். அதை நீங்கள் அனைவருமே முடிவு செய்து ரோகணத்தை அடைவதற்குள் அவரிடம் சொல்லிவிடுங்கள், கிளம்பலாம் என்றார் ராஜேந்திரர் சிரித்தவாறே. எவரிடம் அரசே? புரியாமல் விழித்தவாறே கேட்டான் ஒரு உபதளபதி. எவரிடமா? நாம் செல்வதற்கு முன்பேயே ரோகணத்தை வீழ்த்திவிட வேண்டும் என்ற வெறியோடு கலன்களில் அலைந்து கொண்டிருக்கிறான் சோழ தேசத்தின் பிரம்மராயரான அருண்மொழி. அவரிடம் சொல்லுங்கள் போதும் என்றார் ராஜேந்திரர். புரிகிறது அரசே, திட்டங்கள் யாவும் செயல்பட தங்களுக்கு முன்பே ரோகணத்தை அடைந்து கொண்டிருக்கிறார் அவர் என்பது புரிந்துவிட்டது. அவரிடமே பேசிக்கொள்கிறோம் என்றார் அரையனார். உப தளபதிகளும் புரிந்து கொண்டதை அவர்களின் முகத்தின் மகிழ்ச்சி தெரிவித்தது. வாருங்கள், வெல்வதற்கு செல்வோம் என கூறிய ராஜேந்திரர் முன் செல்ல ஜனநாத மங்கலத்தில் இருந்து அனைத்து கலன்களும் ரோகணத்தை நோக்கி நகர ஆரம்பித்தன. அதே நாழிகையில் ரோகணத்தை நெருங்கிக் கொண்டிருந்த முன் சென்ற சோழ கலன்களின் முதல் வரிசையில் முதல் படகில் ரோகணத்தின் கோட்டை தெரிய ஆரம்பித்தவுடன் கலத்தை நிறுத்த சொல்லி உத்தரவிட்டு சுற்றுமுற்றும் நிலைமையை ஆராய்ந்து கொண்டிருந்தான் அருண்மொழி பிரம்மராயன்.
ஆதவன் விழிக்கும் சரியான வேளையில் ராஜேந்திரரும் அரையன் ராஜராஜனும் மனுகுலகேசரியும் ரோகணத்தை அடைந்தனர். கடல் வழி தீர்ந்து இனி கள வழியாக வனங்களில் கால் பதிக்க வேண்டிய தருணம். தன் களத்தில் இருந்தபடியே மனுகுலகேசரியை அழைத்தார் மாமன்னர். இரு கலன்களுக்கு இடையே போடப்பட்ட பலகை பாதை வழியே மனுகுலகேசரியும் ராஜேந்திரரின் களத்தை அடைந்தான். என்ன மகனே, நிலைமையின் தீவிரம் அதிகம் போலும் என்று கேட்டார் ராஜேந்திரர். ஆம் தந்தையே, அப்படித்தான் தோன்றுகிறது. மொத்த படையும் ஒரே நேரத்தில் தாக்குதலை தொடங்க வேண்டி வந்தாலும் வரலாம் என்றே தோன்றுகிறது. சற்று பொறுமையாக இரு. நமக்கு முன்பே ரோகணத்தை சுற்றி வந்திருப்பான் அருண்மொழி. எவ்வழியில் எவர் படை நுழைய வேண்டும் என்பதை அவனது முடிவை அறிந்த பின்னே முடிவு செய்ய முடியும். இந்நேரம் அருண்மொழி என்னை காண வந்திருக்க வேண்டுமே என ராஜேந்திரர் முடிக்கும் முன்பு அருண்மொழி பிரம்மராயர் வந்து கொண்டிருக்கிறார் அரசே என ஓடி வந்து தகவல் சொன்னான் ஒரு வீரன். அரசருக்கும் இளவரசருக்கும் அருண்மொழியின் வணக்கம் என்று கூறியபடியே உள்ளே நுழைந்தார் அருண்மொழி பிரம்மராயர். வா நண்பா, உன் வரவிற்காகவே காத்திருக்கிறேன் என்றார் ராஜேந்திரர். மன்னிக்கவும், உள் நுழைவதற்கான திட்டத்தை எனக்குள்ளேயே ஒருமுறை பரிசோதித்துக் கொண்டதில் சற்று தாமதமாகிவிட்டது அரசே என்றார் பிரம்மராயர். நல்லது, நிலவரம் என்ன? கோட்டையை தகர்த்து நுழைய வேண்டியதுதானே? கோட்டையை தகர்த்து நுழையும் முன்பு அகழியை கடப்பதுதான் பெரும் பணி. மதில் சுவர் முழுவதும் வில்லேந்திய வீரர்கள். அதனால் கோட்டை மதிலேறி உள்ளே நுழைவது கடினம். அகழி பாலமும் கோட்டையின் கதவோடு ஒன்றியே இருப்பதால் பாலத்தை மேலிருந்து கீழிறக்கும் செயலிலும் சேதம் அதிகம் உண்டாகும். அகழியின் நீரில் அசைவுகள் இல்லை எனினும் நீர்க்குமிழிகள் ஆங்காங்கே வெளிப்படுவது முதலைகளின் இருப்பை உணர்த்துகிறது. உள்நுழைய இருக்கும் ஒரே வழி கோட்டை கதவுகளை தகர்ப்பது மட்டும்தான். அதை செய்வதற்கு முதலில் அகழியை கடக்க வேண்டும் என்றார் பிரம்மராயர். கடக்கும் உபாயத்தையும் இந்நேரம் யோசித்திருப்பாயே நீ. நமது முரட்டு யானைகளை வைத்துதான் வேலையை தொடங்கி இருக்கிறேன். வில் வீரர்கள் அனைவரையும் முதல் வரிசையாக நிறுத்தி இருக்கிறேன். அரையனாரின் பக்கம் திரும்பினார் ராஜேந்திரர். தளபதியாரே, அத்தனை வில் வீரர்களின் அம்பும் கோட்டையின் மதில் மேல் நிற்கும் எதிரிகளின் கால்களை நோக்கியே பாய வேண்டும் என்பதை சொல்லிவிடுங்கள். மேல் நிற்கும் எவர் நெஞ்சையும் அவை தாக்க வேண்டாம், புரிகிறதா? கேட்டார் ராஜேந்திரர். புரிகிறது அரசே. வில்லின் தாக்கம் மேல் நிற்கும் எதிரிகளை முன்னோக்கி அகழியில் விழ செய்ய வேண்டுமே தவிர உள்நோக்கி கோட்டைக்குள் அவர்கள் விழக்கூடாது என்கிறீர்கள், அதுதானே என்று கேட்டார் அரையனார். ஆம், நல்லது. பாலம் அமைக்க சென்ற நமது யானைகள் தயாரா என கேட்டுக்கொண்டிருக்கும் போதே பிரம்மராயரின் உத்தரவின் பேரில் சென்றிருந்த நூற்றுக்கணக்கான யானைகள் காட்டிற்குள்ளிருந்து திரும்பிக் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொன்றின் துதிக்கையிலும் ஒரு பெரிய மரம் கிளைகளோடு இலைகளோடு பெயர்த்து எடுத்து வந்திருக்கின்றன.
அரையனாரே, நீங்கள் கொண்டு வந்த காட்டெருமைகளை இறக்கி அகழியின் இரு பக்கமும் பின்புறமும் கொண்டு செல்லுங்கள். முன்புறம் மட்டும் எதுவும் வேண்டாம் என்றான் மனுகுலகேசரி. கொண்டு வந்த பனைமரக்கட்டைகளை தயார் நிலையில் இறக்கி வைத்துக் கொள்ளுங்கள். பாலம் போட்டவுடன் அவைகள்தான் அவசியம் என்றார் ராஜேந்திரர். களத்தில் இருந்த வீரர்கள் எல்லாம் புரவிகளோடும் யானைகளோடும் நிலத்தில் அணிவகுத்து நிற்க, ரோகணத்தின் கோட்டைக்கும் ராஜேந்திரருக்கும் இடையில் அகழி மட்டுமே தடையாக நின்றது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.